அண்ணா வணக்கம்.
என்ன சார் அனுப்புவாங்க சார், வெயிட் பண்ணுங்க, அனுப்புவாங்க. அனுப்புறாங்க தான் சார் சொல்றாங்க, அனுப்ப மாட்டேன்னு சொல்லல.
இப்போ ஒரு சடனாக இல்லை சார். சிக்ஸ்டீனில் வந்து கேசஸ்னால அப்படியே போஸ்ட்போன் ஆகிட்டே இருந்தது சார். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேயே கேஸ் எல்லா கேஸும் க்ளோஸ் ஆகிடுச்சு சார். ஃபஸ்ட் இயர்ஸில் அப்புறம்
இல்லை சார், பார்த்தோம், அது எல்லா டாக்குமெண்ட்டும் பார்த்தோம் சார். அது வந்து இது அன்ஃபேர், இது அன்ஃபேர். இது பட்டா தான் தரணும். பட்டா தரது அதிகாரிகளுடைய வேலை.
இல்லை சார், இன்றைக்கி இல்லை இல்லை சார், சார் சொல்கிறது புரியுது சார்.
அவங்க
இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ஸ்னால இந்த கிளாசிஃபிகேஷன் வந்து ரிவருங்கிறதுனால டாக்குமெண்ட்ஸ் க்ளோஸ் சார்.
சார், காசா கிராண்டுக்கு ரிவர் தான் சார், ரிவர் பெட்டு சார். இந்த காசா கிராண்ட் ரிவர் பெட், ரெண்டு பேங்க் சைட்லையுமே இருக்குது, ரிவர் பெட்டில் இருக்குது.
இல்லை சார், லேண்ட் கிளாஸ் ரிவர் பெட்டில் இருக்கலாம் சார். கிளாசிஃபிகேஷன் ஆஃப் லேண்ட் வந்து ரிவராக இருந்ததுன்னா சார் சொல்கிறது சார், தா தாலுகா ஆஃபீஸில் தான் பண்ணுவாங்க சார்.
அது யார் பண்ணுவாங்க சார்? தானா ரிவர் கிளாசிஃபிகேஷன் யார் பண்ணுவாங்க சார்? அப்படி சார், பக்கத்து பிளாட் வந்து அது அப்ரூவ்டு, இங்கே அன்அப்ரூவ்டா?
சார் இது சார் நீங்கள் சொல்ல சொல்கிறது இன்றைக்கி பண்ணலைங்க சார்.
என்னைக்கு பண்ணாலும் தப்பு தப்பு தானேங்க
இல்லை சார், அது சார் எங்களுக்கு இப்போ இருக்கிற அவைலபிள் டாக்குமெண்ட்ஸ் வச்சு தான் சார் நாங்கள் சொல்ல முடியும் சார். இன்றைக்கி இருக்கிற அவைலபிள் டாக்குமெண்ட்ஸில் நமக்கு நாற்பது
சார். ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புளுக்கு நீங்கள் தரலை, ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புளுக்கு தர்றீங்க. இந்த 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 ஆப்ரேஷன் தான் நாங்கள் என்னன்னு சொல்கிறது
சார் ரிவர் கிளாசிஃபிகேஷனில் எங்கேயுமே நம்ம அந்த மாதிரி கொடுக்கல சார்.
இல்லை சார். அப்புறம் எப்படி அவங்களுக்கு கிடைச்சது?
அது ரிவர் கிளாசிஃபிகேஷன் இல்லை சார்.
அது எப்படி சார்? அது பக்கத்து பிளாட்டு, அது ரிவர் கிளாசிஃபிகேஷன், இது கிளாசிஃபிகேஷன் அது.
இல்லை சார், சார் ஒன் சார் அது வந்து சார் இப்போ கோர்ட்டில் இப்போ அது வந்து இப்போ பேசும் பொருளாக கேட்டாங்க சார்.
ஆ
ரெக்கார்ட்ஸ் ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ்லாம் கொண்டு வர சொல்லி ஜஸ்டிஸ் கேட்டாங்க சார்.
சரிங்க
எல்லா ரெக்கார்ட்ஸையும் ஓல்டு ரெக்கார்ட்ஸ்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு அதில் ஒரு பார்ட் வந்து ஓடையாகவும் ஒரு பார்ட் வந்து பட்டாவாக இருக்குங்கிறத இது பண்ணி தான் ஆர்டர்ஸ் வந்து நேற்று கொடுத்துருக்காங்க Sir.
sir. C M D approved plot sir. C M D approved குடியிருப்பு பகுதி தான் அது.
இல்லைங்க சார், சிஎம்டியில் வந்து சார் இல்லை இருங்க சார், நான் சார் சொல்கிறது சிஎம்டி அப்ரூவ்ட் பிளாட் இல்லைங்க சார்.
ஆமாம், கொடுத்துருக்குறாங்க சார்.
சிஎம் இல்லை இல்லை சார், அப்ரூவ்ட் ஏரியா இல்லை சார்.
அப்ரூவ்டு ஏரியா தான்
சிஎம்டியில் வந்து ரெசிடென்ஷியல் ஜோனுன்னு சொல்லி ஒரு கிளாசிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க சார். அதான் சார் சொல்ல கரெக்டாக சொல்கிறேன் நான். நான் சொல்கிறது தப்பாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். ரெசிடென்ஷியல் இது இங்கே சிஎம்டி அப்ரூவல் கிடையாது சார், எதுவுமே அப்ரூவல் கிடையாது. அவங்க கிளாசிஃபிகேஷன் பண்ணும்போது தவறுதலாக இது வந்து ரெசிடென்ஷியல் ஜோன்னு கிளாஸிஃபை பண்ணிட்டதுனால இந்த ரெசிடென்ஷியல் கிளாசிஃபிகேஷன் சொல்லி கோர்ட்டில் கொடுத்தாங்க சார். அப்புறம் இன்டர்ன் எல்லாமே அதை கோர்ட்டில் வந்து ஆர்கியூ பண்ணி அவங்களே ஒரு பார்ட்டியாக சேர்த்து சிஎம்டிஏவை அவங்க கேட்கும்போது இல்லை இதை நாங்கள் தவறுதலாக கொடுத்துட்டோம்னு சொல்லி அதை ரிமூவ் பண்ணிக்கிட்டாங்க சார். அப்படி தான் ஆக்சுவலாக வந்து இது ரிவராக தான் சார் ரெவன்யூ ரெக்கார்ட்ஸில் இருக்குது.
இல்லை சார். நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது படியே ஒரு நிமிஷம் இருங்க.
இல்லை சார், இல்லை சார், நாங்கள் இருக்கிற ரெக்கார்ட்ஸை நாங்கள் சொல்கிறோம் சார்.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறபடியே சிஎம்டியை தவறாக கொடுத்துட்டாங்கன்னா ஆர்கியூ பண்ணி நீங்கள் மாற்றிருக்கீங்கல்ல, அந்த சிஎம்டியை மாற்றுச்சு இல்லை, அதே தானே காசா கிராண்டுக்கும் நீங்கள் ஆர்கியூ பண்ணி மாற்றணும்ல.
சொல்லுங்கள் சார். இல்லை சார், ஆர்கியூ பண்ணி மாற்றணும் இல்லை சார். இல்லை சார், ஆர்கியூ பண்ணி மாற்ற சார் ரெக்கார்ட்ஸில்
இல்லை இல்லை, நீங்கள் நான் என்ன ரெக்கார்ட்ஸில் தான் சிஎம்டிஓ ரெக்கார்டு இருக்குது.
இல்லை சிஎம்
சிஎம்டி ரெக்கார்டையே வந்து சிஎம்டி அஃபீஷியல்ஸ் வந்து மாற்றுறாங்க, மா மாற்றி வந்து அவங்க வந்து மாற்றணும், தவறுதல் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க அதில்.
இல்லை சார், அவங்க இல்லை சார், சிஎம்டியில் எங்கேயுமே அப்ரூவ் கொடுக்கல சார். சிஎம்இ ஏரியா வந்து இப்போ எங்கெங்கெல்லாம் ரெசிடென்ஷியலாக இருக்காங்களோ ரெசிடென்ஷியல் ஜோன் அதை கிளாசிஃபிகேஷன் கொண்டு வருவாங்க சார். இண்டஸ்ட்ரியல் ஏரியாவை இண்டஸ்ட்ரியல் ஜோன்னு கிளாசிஃபிகேஷன் பண்ணுவாங்க சார். அவங்க அந்த ஏரியா ஃபுல்லாக இண்டஸ்ட்ரியல் ஜோனுன்னு கிளாஸிஃபை பண்ணிட்டாங்க, ரிவரையும் சேர்த்து பண்ணிட்டாங்க. அதுதான் நான் சொல்ல வரேன் சார்.
அதான் சார், அதில் எப்படி அது அது எப்படி சார் ஃபியூ மீட்டர்ஸ்குள்ளே மாறுமா அது?
ஆனால் அதில் வந்து ஆமாம் சார், நீங்கள் பட்டா லேண்ட் வந்து சார் ஒரு சர்வே நம்பருக்கு அடுத்த சர்வே நம்பர் பட்டா இருந்தால்
நீங்கள் அடுத்து பட்டா பேசுகிறீங்க. நீங்கள் இப்போ பட்டா உங்களுக்கு தர்றேன்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்துருக்குறீங்க, உங்கள் அஃபீஷியல்ஸே கொடுத்துருக்குறீங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டுலேயே பட்டாவுக்கு நீங்கள் நோட்டீஸ் கொடுத்துருக்குறீங்க. அப்போ பட்டா ஏன் தரலன்னு தான் கேட்குறாங்க அவங்க.
சுப்ரீம் கோர்ட்டு சார் அதுதான் ரிவருக்கு கொடுக்க முடியாது சார்.
சுப்ரீம் கோர்ட்டு sir, அப்போ அவங்களுக்கு இப்போ காசா கிராண்டுக்கு மட்டும் யார் கொடுத்தாங்க?
அதான் சார் சார் இல்லைங்க சார், ரிவர் லேண்டாக இல்லை சார், ரிவர் லேண்டாக இல்லை சார்.
இல்லை, காசா கிராண்டுக்கு யார் கொடுத்தாங்க? அது எப்படி சார் ரிவர்? அது பக்கத்து பிளாட், அதுலேருந்து ரெண்டு மீட்டர் ரெண்டு மீட்டர் கூட இல்லாத இடம் வந்து உங்களுக்கு இந்த லேண்டு, ரெண்டு மீட்டருக்குள்ளே இருக்கிறது வந்து
ஐயா இல்லை, அது சார் வேணா வாங்க சார், சார் சார் இருக்காங்க லேண்ட் கிளாசிஃபிகேஷன்
இல்லை சார், ரொம்ப ரொம்ப நேர்மை இல்லாமல் நடந்திருக்கு சார்.
சார், அந்த
அதான் சார் சார் அந்த கிளாசிஃபிகேஷன் சார்.
நான் வெளிப்படையாக சொல்கிறேன் சார், ரொம்ப நேர்மை இல்லாமல் நடந்திருக்குது.
ரிவரோட ஸ்ட்ரக்சர்லேயே ப்ளூ கலர் பார்டர் போட்டிருக்காங்கல்ல சார், ரிவரோட ஸ்ட்ரக்சரில் அந்த கரைக்கு ப்ளூ ப்ளூ கலர் பார்டர், அந்த ப்ளூ கலர் பார்டர் தாண்டி தான் சார் எங்கள் வீடுங்களா இருக்கு.
சரிங்க சார். ஆ சார். இல்லை சார், யாரோ சொல்கிறது வந்து அது ப்ளூ பார்டருங்கிறது இருங்க
அது சர்வே பண்ணுறது நீங்கள் வந்து சொல்லிடுறீங்க சார்.
அது கரை கட்டுறதுக்காக
இல்லை சார்,
யார்
கொடுத்தது தானே
இல்லை இல்லைங்க சார், அந்த ப்ளூ பார்டருங்கிறது நீங்கள் சார் எது எந்த எந்த
வந்து டேப் பிடிச்சி பார்த்தான்றது ஒரு கேள்வி.
கரை.
அந்த க- கரை சார்
மேப்பில் சொல்கிறீங்க சார்?
உங்களோட எக்ஸிஸ்டிங் மேப் தான் சார்.
இல்லை இல்லை சார், இது அது அந்த மேப் வந்து ரெவன்யூ மேப் இல்லைங்க சார்.
காலையில் இவர் கமிஷனரே காமிச்சார், அவரோட மொபைல்லே காமிச்சார்.
இது வந்து நாங்கள் எங்களுடைய டிஜிட்டல் சர்வேல இப்போ ஆஸ் ஆன் டேட் என்னென்ன இருக்குங்கிறத போட்டால் அந்த மேப் சார்.
ஆ ஓஹோ, அதுதான் சார், ரெவன்யூவில் இருந்த மேப்போட டிஜிட்டல் எப்படி சார் நூறு அடி தள்ளி ஐம்பது அடி தள்ளி வருது?
அதில் இரு
ஏற்கனவே போட்டதில் அண்ணா பாலாண்ணா
இல்லை சார், இல்லை சார், இல்லை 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 ஒரே ஒரு
ஆ வர வர வர
மக்கள் அதிகார தலைவர் பத்தில் பத்து வெற்றி சொல்லியிருக்கேன். நான் உங்களுக்கு நேற்று இரவு ஃபோன் பண்ணேன். ஆ இரவு ஃபோன் பண்ணேன், கட்டாச்சு அது.
ம்.
அண்ணா, இந்த பஸ் ஸ்டாண்டு இருக்குல்ல, பஸ் ஸ்டாப் பின்னாடி அப்படியே ஒரு ரோடு உள்ளே போகிறதுக்கு சின்ன பஸ் ஸ்டாண்டு பின்னாடி வா. அங்கே ஒரு கடை இருக்கும்ல, மொபைல் கடை ஒன்று திருடு போய்.